அனைவருக்கும் வணக்கம். காணாதவரையும் காண வைக்கும் காணும் பொங்கல். பொங்கல் பண்டிகையின் இறுதி நாளான நான்காவது தினத்தன்று கொண்டாடும் பண்டிகையே காணும் பொங்கலாகும். இந்நாளில் உற்றார் உறவினர் நண்பர்களைக் கண்டு வயதில் மூத்த பெரியோர்களிடம் ஆசி வாங்குவது சிறந்தது என்று கூறப்படுகின்றது. இப்படியாக இருக்க காணும் பொங்கல் என்றால் என்ன? உறவினர்களிடையே ஒற்றுமையை ஏற்படுத்தி உறவை பலப்படுத்தி அன்பை அதிகரிக்க செய்வதுதான் காணும் பண்டிகையாக கருதப்படுகின்றது. திருமணமாகி கணவர் வீட்டிற்கு சென்ற பெண்கள் காணும் பொங்கல் அன்று தாய் வீட்டிற்கு கணவருடன் வந்து செல்வதற்காகத்தான் காணும் பொங்கல் கொண்டாட்டம் என்னும் வழக்கம் பண்டைய காலத்தில் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்நாளில் பெண்கள் தங்கள் பிறந்த வீட்டில் உடன் பிறந்தவர்களும் நல்ல செல்வ வளத்துடன் நன்றாக இருக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டு பறவைகளுக்கு உணவு அளிப்பார்கள். திருமணமாகாத கன்னி பெண்கள் ஒன்றாக கூடி விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்காக கும்மிப்பாட்டு பாடி நடனமாடி வழிபடுவார்கள். காணும் பொங்கல் என்றால் குடும்பத்தினருடன் பிடித்த இடத்திற்கு சென்று பொழுதுபோக்கி பொதுமக்கள் பலரையும் காண்பதே என்று நினைக்கின்றனர். இந்திரனுக்காக போகி, சூரியனுக்காக பொங்கல் தினம், கால்நடைகளுக்காக மாட்டுப் பொங்கல் என்று இருக்கையில் பறவைகளுக்கான தினமாக காணும் பொங்கல் கருதப்படுகின்றது. இந்நாளில் வீட்டின் மொட்டை மாடியில், கோவில்களில், ஆற்றங்கரைகளில் காகம், குருவி, புறா போன்ற பறவை இனங்களுக்கு உணவிட வேண்டும். அவ்வாறு உணவிடும் பொழுது காக்கப்பிடி வச்சேன் கணுப்பிடி வச்சேன், காக்கைக்கு எல்லாம் கல்யாணம், கண்டவர்க்கெல்லாம் சந்தோஷம், கூட பிறந்த சகோதரர்கள் என்னாலும் குறைவில்லாமல் சந்தோஷமாய் வாழணும் என்று கூறியபடி படையல் வைத்து வணங்க வேண்டும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உள்ளூரில் இருந்தால் அவர்களை வீட்டிற்கு அழைத்து வந்து விருந்து கொடுத்து அவர்கள் தரும் அன்பளிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதேபோல் வெளியூரில் இருப்பவர்களாக இருந்தால் அவரவர் வசதிக்கேற்ப ஒன்று அவர்கள் இருக்கும் இடத்திற்கு செல்ல வேண்டும், அல்லது நமது வீட்டிற்கு அவர்களை வரவழைத்து விருந்து கொடுக்க வேண்டும். இவ்வாறாக குடும்பத்தினர் அனைவரும் ஒன்று கூடி இருப்பதன் காரணமாகவே காணும் பொங்கல் என்று கூறப்படுகின்றது. ஆனால் இன்றைய பொருளாதார சூழ்நிலை, சந்தர்ப்ப சூழ்நிலை போன்ற பல்வேறு காரணங்களினால் குடும்ப உறவுகள் சிதைந்து வருகின்ற நிலையில் தியேட்டர், சுற்றுலா தலங்கள், கடற்கரை, மால் போன்ற இடங்களுக்கு சென்று சில மணி நேரங்கள் பொழுதை கழிப்பதே இந்நாளின் நோக்கமாக மாறி வருகிறது. இது போன்ற காரணங்களால் பழமை வாய்ந்த கலாச்சாரம், பண்பாடு போன்றவற்றை மறைய விடாமல் புதுமை நாகரிகத்துடன் காணாமல் தொடர்பு கொள்ளாமல் விட்டு போன உறவுகளை தேடி பிடித்து ஒருங்கிணைந்து பலப்படுத்த வேண்டும். அவ்வாறு காணாதவர்களையும் காண வைக்கும் திருநாளாக காணும் பொங்கலுக்கு வருங்கால சந்ததியினர் புதிய முகவரியை ஏற்படுத்த வேண்டும். காணும் பொங்கல் அன்று உறவினர்களை தேடிச் சென்று காண வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். அது மட்டுமல்லாமல் ஏன் பறவைகளுக்கு உணவளிக்க வேண்டும் இந்த காணும் பொங்கல் அன்று என்பதையும் தெரிந்து கொண்டீர்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் பிரியர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.